எல்லாருக்கும் வணக்கம். நான் இளவரசி பேசுகிறேன். இன்றைக்கி நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறது எல்லா விதமான காய்கறிகளும் போட்டு சீசனல் காய்கறிகளெல்லாம் போட்டு நம்ம வந்து சூப்பராக ஒரு kulambu மாதிரி செய்ய போகிறோம். இது வந்து பருப்பு போட்டு நம்ம சேர்த்து செய்ய போகிறோம். இன்றைக்கி வேறு மெத்தடில் செஞ்சு காட்ட போகிறேன். ஏற்கனவே விதவிதமான சாம்பார்லாம் போட்டிருக்கேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். லிங்க்கு கீழே கொடுக்குறேன். இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆளுங்கிற ஆப்ஷனை எனேபிள் பண்ணிக்கோங்க. இந்த குக்கரை வந்து நல்லா ஹீட் பண்ணிக்கலாங்க. குக்கர் நல்லா ஹீட் ஆனதுக்கு அப்புறமா ஒரு 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆகணும். ஹீட் ஆனதுக்கு அப்புறமா மீடியமாக வச்சுருங்க. இப்போ நான் எண்ணெய் தேவையான அளவுக்கு சேர்த்துட்டேன். இப்போ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் எடுத்திருக்கேன். 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, அரை டீஸ்பூன் அளவுக்கு உளுந்து, 1/4 டீஸ்பூன் வெந்தயம், ஒரு 4-5 வரமிளகாய் இதெல்லாம் சேர்த்துருக்கேன். இதெல்லாமே அப்படியே இதில் சேர்த்துடலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு கொஞ்சம் கடுகு வெடித்து எல்லாமே வாசனை வரணும். இப்போ வாசனை வந்ததுக்கப்புறமா பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. அப்புறம் பச்சை மிளகாய் வந்து ஒரு 3லேருந்து 4 கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துருக்கேன். அதையும் போட்டுட்டு பெரிய வெங்காயம் ஒரு பெரிய சைஸில் உள்ள வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி செஞ்சிங்க அப்படின்னா அதோட டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். சின்ன வெங்காயமும் பெரிய வெங்காயமும் சேர்த்து பண்ணிங்கன்னா. இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அந்த குழம்புக்கு சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிடுங்க. அடுத்து கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்லா நிறைய சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இந்த சீசனுக்கு ஏற்ற மாதிரி என்னென்ன காய்கறிகள்லாம் கிடைக்கிதோ அதெல்லாம் வாங்கி இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லாமே ஒரு ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் வந்து அவரைக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன், மஞ்சள் பூசணி, வெள்ளை பூசணி கட் பண்ணி வச்சுருக்கேன், சவ் சவ் கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வாழைக்காய் வந்து இந்த மாதிரி தண்ணியில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் வந்து சக்கரவள்ளி கிழங்கு போடலாம், அதுவும் கட் பண்ணி வச்சுருக்கேன் சக்கரவள்ளி கிழங்கு. இது வந்து கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு இதெல்லாம் நீங்கள் கட் பண்ணி நீங்கள் வச்சு சேர்த்துக்கலாம். அதாவது அந்த சீசனுக்கு வர மாதிரியான காய்கறிகள்லாம் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து பச்சை மொச்சை வச்சுருக்கேன். நீங்கள் வந்து சுண்டல் மொச்சை கூட மொதல் நாள் நைட்டே வறுத்து ஊற வச்சுட்டு அடுத்த நாள் அதை குக் பண்ணி தனியாக வச்சுட்டு அதை நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போது வெங்காயம் வதங்கிருச்சு. அடுத்து தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துட்டு அதையும் வதக்கி விடுங்க. தக்காளி வதங்கினதுக்கு அப்புறமா அதுக்கப்புறமா ஒரு ஒரு காய்கறிகளாக நம்ம சேர்த்துக்க வேண்டியதான். சேனைக்கிழங்கு கூட போடலாம். இப்போ நான் ஃபஸ்ட்டு அவரைக்காய் சேர்க்குறேன். பூசணிக்காய் வந்து பார்த்திங்கன்னா கடைசியாக தான் போடணும், இப்போ போடக்கூடாது. ஏன்னா அது சீக்கிரமாக வதங்கி வந்துடும். அப்புறம் வந்து முழுசாக வந்து வெந்ததுக்கு அப்புறமா குழம்புல காய் பார்க்க முடியாது. அதனால் சவுச்சோ போட்டிருக்கேன். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா கேரட் சேர்த்துட்டேன். அப்புறம் மஞ்சள் பூசணி சேர்த்துக்கிறேன்.
இப்போது கத்திரிக்காய் உருளைக்கிழங்கெல்லாம் சேர்த்துக்கலாங்க. எல்லாமே கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா அது கொஞ்சம் அப்படியே நிறம் மாறாமல் இருக்கும். அடுத்து மொச்சையை சேர்த்துக்கலாம். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு கைப்பிடி 2 கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கலாம். எல்லாமே வந்து ஒரு ஒரு கப் அளவுக்கு சேர்த்து நீங்கள் இந்த மாதிரி சாம்பார் செஞ்சிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுத்து நான் சக்கரவள்ளி கிழங்கும் வாழைக்காவும் சேர்த்துக்க போகிறேன். இந்த காய்கறிகளோட சுவை வந்து பார்த்திங்கன்னா இந்த பருப்பு போட்டு நம்ம செஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ ஒரு ஒரு நாளும் இந்த தொட்டுக்கையெல்லாம் கூட்டு அது இதுன்னு பண்ணும்பொழுது இது மொத்தமாக போட்டு கூட நீங்கள் அந்த மாதிரி குழம்பு வச்சு செய்யலாம். இது வந்து பார்த்திங்கன்னா சேனக்கிழங்கு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு இந்த காய் வந்து சிப்ஸ் மாதிரி தான் சாப்பிட பிடிக்கும் எல்லாருக்கும். ஆனால் இது மாதிரி போட்டு செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். புளி வந்து ஊற வச்சுருக்கேன் ஒரு கைப்பிடி அளவுக்கு. இப்போ இந்த காய்கறிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு அதை அப்படியே வந்து வதக்கி விட்டுடலாங்க. மஞ்சத்தூள் சேர்த்து இப்போ அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ கடைசியாக எல்லா காயும் வதங்கினதுக்கு அப்புறமா தான் பூசணிக்காய் நான் சேர்க்குறேன். பூசணிக்காயெல்லாம் போட்டுட்டு அதை ஒரு மிக்ஸ் பண்ணி விடுங்க. அடுத்து புளி தண்ணி கரைச்சிட்டு சேர்த்துட்டு சாம்பார் பொடி ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். மிளகாத்தூள் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். சாம்பார் பொடி காரமாக இருந்துச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே வந்து மிக்ஸ் பண்ணி புளி தண்ணியிலேயே ஒரு 2லேருந்து 4 நிமிஷம் அதை அப்படியே வேக விடுங்க. அந்த காயை கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு பருப்பு வந்து இந்த மாதிரி நான் வந்து வேக வச்சுருக்கேன். ஒரு 4-3 தக்காளி போட்டு அதை வந்து 3 தக்காளி போட்டு வேக வச்ச பருப்பை காய் வந்து நல்லா எண்ணெயில் வதங்கி அந்த புளி தண்ணியில் குக் ஆனதுக்கப்புறமா இதை சேர்த்துக்கோங்க. ஒரு 4 நிமிஷம் அந்த காய் வந்து புளி தண்ணியில் வந்து அதை வதங்கி அந்த வேக்காடு வெந்தால் போதும். அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து பருப்பு சேர்த்து இந்த மாதிரி குக்கரை வந்து விசில் வைக்காமல் வேக விடுங்க. இந்த மாதிரி வந்து வேக வச்சிங்க அப்படின்னா ஒரு 8லேருந்து 10 நிமிஷத்தில் மீடியமான அளவில் தீய வச்சிங்க அப்படின்னா சூப்பராக வந்து குக் ஆகி ரெடி ஆகிடும். இது வந்து தேங்காய் வந்து நான் போடாமல் நான் செஞ்சுருக்கேன். இது ஒரு டைப்பு, தேங்காய் போடாமல் நம்ம வந்து இந்த மாதிரி சீசனல் காயெல்லாம் போட்டு செய்யும்போது அதோட சுவை வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி இந்த ரெசிபி இந்த வாரம் ட்ரை பண்ணி பாருங்கள். காயெல்லாம் வந்து நல்லா சூப்பராக வெந்து அந்த பருப்பு வாசனையோடு அவ்வளோ சுவையாக இருக்கும். எல்லா காயும் போட்டு இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நான் செஞ்ச இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் இன்னொன்று சூப்பரான ஒரு ரெசிபி வீடியோவோடு நான் உங்களை நான் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.